Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, வாடிய தாமரை. மனைவி மற்றும் குழந்தைகளோட பயணம் பண்ணிட்டு இருந்த நந்தகுமாருக்கு இந்த பயணம் காலம் முழுக்க ஆறாத வடு மாதிரி ஆயிடுச்சு. அப்படி என்ன நடந்துச்சு கேட்போமா? வாடிய தாமரை. காலை ஏழு மணி. கும்பகோணத்திலிருந்து அரியலூரை நோக்கி மெல்லிய குளிர்காற்றை கிழித்து கொண்டு அதிவேகமாக சென்றது அந்த எக்ஸ்பிரஸ் ரயில். அந்த ரயிலில் தனது மனைவியோடும் தனது இரண்டு வயது பெண் குழந்தையோடும் பயணித்துக் கொண்டிருந்தான் நந்தகுமார். நல்ல அழகிய கம்பீர தோற்றத்தோடு கூடிய அவனுக்கு சுமார் இருபத்தி ஏழு வயது இருக்கலாம். காலை பொழுதின் எதிர்காற்று முகத்தில் அறைய, இயற்கை காட்சிகள் வேகமாக பின்னோக்கி நகர, அதை இனிமையான தருணத்தை ரசித்தபடி பயணித்துக் கொண்டிருந்தான் நந்தகுமார். நீண்ட நாட்களுக்கு பிறகு தனது மனைவி குழந்தையோடு ரயிலில் பயணிக்கும் இந்த பயணம் அவனுக்கு மட்டுமின்றி அவனது மனைவி மற்றும் குழந்தைகளுக்கும் பெரும் மகிழ்ச்சியை கொடுத்தது. அந்த மகிழ்ச்சி நந்தகுமாருக்கு நெடுநேரம் நீடிக்கவில்லை என்றுதான் கூற வேண்டும். அந்த ரயில் சித்தமல்லி ஸ்டேஷனில் ஒரு ஐந்து நிமிடம் நின்றது. அப்போது ஒரு பெண் இடுப்பில் ஆறு மாத பெண் குழந்தையுடன் வேகமாக அந்த ரயில் பெட்டியில் ஏறினாள். அவளது சேலை முந்தானியை பிடித்தபடி இரண்டரை வயது ஆண் குழந்தை ஒன்று. பார்ப்பதற்கு மிகவும் லட்சணமாக இருந்த அந்த பெண் கட்டியிருந்த சேலை சற்று கசங்களோடு அழுக்காக தான் இருந்தது. அவளது சேலை மட்டுமல்ல, அந்த பெண்ணின் மனமும் மிகவும் கசங்களோடு தான் இருக்கிறது என்பதை அவளது முகத்தில் தேங்கியிருந்த சோகம் அப்பட்டமாக காட்டியது. அது மட்டுமல்ல, அவளுடன் கூட வந்த குழந்தைகளும் அழுக்கடைந்த உடைகளை அணிந்திருந்தபடி நன்றாக சாப்பிட்டு பல நாட்கள் ஆகியிருக்கும் எனும் தோற்றத்தோடு காணப்பட்டன. வேகமாக ரயிலில் ஏறிய அந்த பெண் நேராக நந்தகுமார் அமர்ந்திருந்த இருக்கைக்கு எதிரில் காலியாக இருந்த இருக்கையில் வந்து அமர்ந்தாள். வெளித்தோற்றத்தைக் கண்டு மதிப்பிடுவதுதானே இந்த உலகின் வழக்கம். அதற்கு நந்தகுமாரின் மனைவியும் விதிவிலக்கு இல்லையே. வறிய கோலத்தில் வந்து அமர்ந்த அந்த பெண்ணை பார்ப்பவர் யாராக இருந்தாலும் அவர்களின் மனதில் பரிதாபம் தோன்றாமல் இருக்காது. ஆனால் அந்த பரிதாப உணர்ச்சி நந்தகுமார் மனைவிக்கு சற்றும் வரவில்லை. மாறாக அசூயையோடு அந்த பெட்டியில் காலியாக இருந்த வேறு இருக்கைக்கு போய்விடலாம் என்று தனது கணவன் நந்தகுமாரினிடம் கூறினாள். கணவன் எழுந்து வர காத்திராமல் தனது பெண் குழந்தையோடு வேறு இடத்துக்கு சென்று அமர்ந்திருந்தாள். ரயிலில் ஏறிய அந்த பெண் அப்போதுதான் தனக்கு எதிரில் அமர்ந்திருக்கும் நந்தகுமாரை பார்த்தாள். மனதில் சிறிய ஆச்சரிய மின்னல் கீற்று. ஆனாலும் அவனுக்கு எதிரில் தான் இந்த கோலத்தில் அமர்ந்திருப்பது அவளை மிகவும் கூனி குறுகச் செய்தது. இருந்தாலும் அலைப்பாயும் தனது மனதை அடக்கிக் கொண்டு அவனிடம், என்னை தெரிகிறதா என்று கேட்டாள். தனக்கு எதிரே வேகமாக வந்து அமர்ந்த அந்த பெண் என்னை தெரிகிறதா என்று கேட்டவுடன் நந்தகுமாருக்கு சற்று நேரத்திற்கு என்ன சொல்வதென்றே புரியவில்லை. அவனது நிலைமையை புரிந்து கொண்ட அந்த பெண் தொடர்ந்து பேச ஆரம்பித்தாள். நான் தான் தாமரை. காலேஜில் உங்களோடு ஒன்றாக படித்தேனே, ஞாபகம் இருக்கா? நல்லா இருக்கீங்களா என்று அடுத்தடுத்து தனது கேள்விகளை அடுக்கினாள். நந்தகுமாருக்கு அப்போதுதான் அவளை ஞாபகம் வந்தது. ஆனாலும் வியப்பில் ஒன்றும் பேசத் தோன்றாமல் அவன் ஆச்சரியத்தில் திகைத்து போய் இருந்தான்.
சட்டென சுயநினைவு வந்தவனாக, ஆமாம் ஆமாம், காலேஜில் என்னுடன் படித்த தாமரையா நீ? ஏன் ஏன் இப்படி? அப்பொழுது நீ எவ்வளவு ஆடம்பரமாகவும் அழகாகவும் இருந்தாய், இப்பொழுது ஏன் இப்படி இருக்கிறாய் என்று மிகவும் ஆதங்கப்பட்டான். அது மட்டுமின்றி இருவர் மனதிலும் கல்லூரியில் படித்த அந்த நாட்களின் இனிய அனுபவங்கள் படம் போல் ஓடியது. அடுத்த ஒரு கணம் நந்தகுமாரை உற்று பார்த்துவிட்டு தாமரை பேசத் தொடங்கினாள். நந்தகுமார், காலத்தின் கோலம் என்னை எப்படி மாற்றியிருக்கிறது பார்த்தாயா? கல்லூரி நாட்களில் என்னிடம் நெருங்கி பழகிய உன்னாலேயே என்னை அடையாளம் காண முடியாத அளவுக்கு இருக்கிறது எனது நிலைமை இப்போது. எத்தனை முறை உன்னிடம் நான் வெட்கத்தை விட்டு எனது காதலை சொல்லியிருப்பேன். என் மீது காதல் இருந்தாலும் நீ அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் நான் கேட்கும் போதெல்லாம் மழுப்பலாக ஒரு பதிலை சொல்லி என்னை கடந்து சென்றாயே. ஒரு நாள் உன்னிடம் நான் என்னை திருமணம் செய்து கொள்ளும்படி கூறிய போது நீ என்ன சொன்னாய் நினைவிருக்கிறதா? படிக்கிற வயதில் திருமணம் போன்ற எண்ணங்கள் எல்லாம் எனக்கு கிடையாது என்று கூறினாய். அன்று நீ அதை நகைச்சுவையாக கூறினாயா அல்லது என்னை தவிர்ப்பதற்காக கூறினாயா என்று தெரியாது. ஆனால் போன ஜென்மத்து சாபமோ அல்லது பாபமோ தெரியவில்லை. நீ அன்று கூறியபடியே ஒரு விவரமும் இல்லாத ஒருவனைத்தான் எனக்கு எனது பெற்றோர் திருமணம் செய்து வைத்தார்கள். கல்லூரி வரைக்கும் படித்த என்னை அடிப்படை வசதிகளே இல்லாத ஒரு கிராமத்தில் கல்யாணம் முடித்து கொடுத்தார்கள் எனது பெற்றோர். குழந்தைகளுக்கு உடம்புக்கு முடியவில்லை அல்லது வேறு ஏதாவது அவசரம் என்றாலும் கூட பேருந்து வசதியே இல்லாத அந்த கிராமத்தில் இருந்து இந்த சித்தமல்லி ரயில் நிலையத்துக்கு நான்கு கிலோமீட்டர் தொலைவு நடந்துதான் வர வேண்டும். அது மட்டுமில்ல, எனது குழந்தைகளை நன்றாக படிக்க வைக்க வேண்டும் என கனவு கண்டு கொண்டிருந்த எனக்கு பள்ளிக்கூடமே இல்லாத அந்த கிராமத்தில் வாழ்க்கை அமைஞ்சது கொடுமையிலும் கொடுமை. எந்த அடிப்படை வசதிகள் இல்லாவிட்டாலும் விவசாயத்துக்கு பஞ்சமில்லாத அந்த கிராமத்தில் பயிர் பச்சைகளுக்கு குறைவில்லை. எனக்கு மாமியார் மட்டும்தான், மாமனார் இல்லை. என் வீட்டுக்காரருடன் பிறந்தவர்கள் ஒரு அக்கா, ஒரு தங்கை. எல்லோரும் விடிஞ்சா வேலைக்கு ஓடிவிடுவார்கள். குடும்பத்தை பற்றியோ எங்களை பற்றியோ யாருக்கும் எந்த அக்கறையும் கவலையும் இல்லை. எனது கணவருக்கு ஆறு ஏக்கர் விளைநிலம் இருக்கிறது. விளைச்சலை பார்ப்பதற்கும் கடனை அடைப்பதற்கும் தான் அவருக்கு நேரம் சரியாக இருக்கிறது. எங்களுக்கு சரியான சாப்பாடு கிடையாது, நல்ல துணிமணி கிடையாது. இது பற்றி எனது கணவருக்கே எந்த அக்கறையும் இல்லாத போது மற்றவர்களை குறை கூறி என்ன பயன்? கல்யாணமான நாள் முதல் இப்போது வரை எனது அம்மா தான் எங்களது நல்லது கெட்டதுகளை கவனித்து வருகிறார். எவ்வளவோ எடுத்துச் சொல்லியும் பஞ்சாயத்து வைத்தும் எனது கணவர் கொஞ்சம் கூட திருந்தவில்லை. எனது அம்மாவும் ஒரு கட்டத்துக்கு மேல் பொறுத்து கொள்ள முடியாமல் மிகவும் மனவேதனையோடு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு நீ செத்தே தொலையலாம் என்று கூறிவிட்டாள். எனக்கும் அப்படித்தான் தோன்றியது. எப்படி சாவது என்றுதான் தெரியவில்லை. என்னோட நிலைமை எந்த பொண்ணுக்கும் வரக்கூடாது நந்தகுமார் என்று சொல்லி தேம்பி தேம்பி அழத் தொடங்கினாள் தாமரை. என்ன ஆறுதல் சொல்லி அவளை தேற்றுவது என்று தெரியாமல் நந்தகுமார் உணர்ச்சி கொந்தளிப்பில் மனம் கலங்கி போய் அமர்ந்திருந்தான். பிறகு ஒரு வழியாக சமாளித்து கொண்டு, சரி தாமரை, நடந்தது நடந்துவிட்டது.
இனி நடக்கப் போவதை தான் பார்க்க வேண்டும். இந்த குழந்தைகளுக்காகவாவது நீ வாழத்தான் வேண்டும். எந்த தப்பான முடிவையும் நீ எடுத்து விடாதே. குழந்தைகளை பத்திரமாக பார்த்துக்கொள் என்று கூறிவிட்டு தனது பர்சிலிருந்து கொஞ்சம் பணத்தை எடுத்து அவளது கையில் வலுக்கட்டாயமாக திணித்தான். அதற்குள் அரியலூர் ரயில் நிலையம் வந்துவிட அவசர அவசரமாக அவளிடம் விடை பெற்று கொண்டு தனது மனைவி குழந்தையோடு ரயிலை விட்டு கீழே இறங்கிச் சென்றான் நந்தகுமார். ரயிலிலிருந்து இறங்கிய தாமரை தனது குழந்தைகளோடு மனம் அலைப்பாய இலக்கின்றி நடந்தாள். அதைத் தொடர்ந்து வந்த சில நாட்களில் தாமரை தற்கொலை செய்து கொண்டு இறந்து போனாள் என்ற செய்தி நந்தகுமாருக்கு தெரிய வந்தது. அந்த பெண்ணின் இந்த நிலைமைக்கும் தற்கொலைக்கும் தானும் ஒரு வகையில் காரணம்தானே என்ற குற்ற உணர்வு அவனை இன்று வரை வாட்டத்தான் செய்கிறது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த தாமரையோட நிலைமை யாருக்கும் வரக்கூடாதுல்ல? பெத்தவங்களும் பெண்களுக்கு கல்யாணம் பண்ணணுன்ட்டு எந்த ஒரு முடிவும் அந்த பொண்ணுக்கிட்ட கேட்காம அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா கடமை முடிஞ்சதுங்கிற மாதிரி ஏதோ ஒரு யோசனையில கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. அது அவங்களுக்கு பிடிக்குதா, அந்த ஊர் அவங்களுக்கு செட் ஆகுமா அப்படின்லாம் யோசிக்கிறது இல்லை. கல்யாணம் முடிஞ்சா போதும்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு அங்கே பிடிக்காம கஷ்டப்பட்டா அந்த பொண்ணை தான் திட்டுறாங்களோ ஒழிய அங்கே என்ன பிரச்சனை என்ன பண்ணலாங்கிற தீர்வை மட்டும் கண்டுபிடிக்க மாட்டாங்க. அந்த பொண்ணையே திட்டி நீ எங்கேயாவது போய் தொலான்னு சொல்லிடுறது. அப்புறம் அந்த பொண்ணு இந்த முடிவெடுக்காம என்ன பண்ணும்? பொதுவாக பெண்களுக்கு தைரியம் ஜாஸ்தி ஆண்களை விட அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லைங்க, அந்த பொண்ணுக்கும் மனசு இருக்கு, அதுவும் வலிக்குங்கிறது நிறைய பேர் இங்கே யோசிக்கிறதே இல்லை. பாவம், மனைவி மற்றும் குழந்தையோடு சந்தோஷமா பயணம் பண்ணிட்டு இருந்த நந்தகுமாருக்கு இப்போ இந்த பெண்ணோட வேதனை காலம் முழுக்க இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை பத்திர கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, thank you, tata, bye.